hallmark சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது பிஏஎஸ்னா என்ன மேக்ஸிமம் யாருக்கும் தெரியாது. அதாவது பியூரியோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட், அது ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது என்னன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் மாதிரியே நைன் கேரட் கோல்டும் வந்துட்டு வேல்யூவான தங்கம் தான் அப்படின்றத உறுதி செஞ்சிருக்காங்க. இப்போ ஒரு ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, தேவை, தங்கத்தோட தேவை வந்து எழுநூத்தி ஐம்பது டன் உயரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தம்பி, கோல்டுல நைன் ஒன் சிக்ஸ்னா என்னன்னு தெரியுமா?
அண்ணா சவரன்னா என்னன்னு தெரியுமாண்ணா உங்களுக்கு?
ஹால்மார்க்னா என்னன்னு தெரியுமா?
செய்கூலி சேதாரம்னா என்னன்னு தெரியுமாண்ணா உங்களுக்கு?
சரி, அதெல்லாம் விடு. நைன் கேரட் கோல்டு அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
ஓ, தெரியாதேண்ணா.
தெரியாதுல்ல? அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம பேசின எல்லா டாபிக்கும் இதுல நம்ம பார்க்க போறோம். ஓகேயா? மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் Nirupan Tolkappiyan.
நான் Aadhavan Ramasamy. Welcome to Yogam vlog.
Welcome to Yogam Vlogs. தம்பி, நைன் கேரட் கோல்டு ஓகேயா, இது வந்து ஒரு கிராம் மூவாயிரத்தி அறுநூறுலேருந்து ஏழ்நூறு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு.
அது
அதாவது இது வந்து அப்ராக்சிமேட் தான்.
ஆ
ஸோ போன மாதம் வேற மாதிரி இருந்திருக்கலாம், அடுத்த மாதம் வேற மாதிரி இன்க்ரீஸ் ஆகலாம்.
ஆமாண்ணா, ஏன்னா நகைனாலே நூறுரூவா குறைப்பாங்க, ஐநூறுரூவா ஏற்றுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி மாறும். ஓகேண்ணா.
ஸோ அந்த மாதிரி ஒரு கேரட் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா hallmark சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஆல்ரெடி வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது ஆறு வகையான கேரட்னா எப்படின்னா பதினாலு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு கேரட்.
எஸ். ஆ ஆமாம்
இருபத்தி நாலு கேரட் தூய்மையான தங்கம்
ஆமாம். மேக்சிமம் அதுதான் இப்போ எல்லாரும் வாங்கணும்னு நினைப்பாங்க.
நினைப்பாங்க. ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குண்ணா, அது என்னங்கிறத அப்புறமா.
ம் ஆ பேசுவோம்.
ஓகேண்ணா. ஆனால் இது என்ன, இது எப்போண்ணா இப்போ தான் வந்ததுங்களா இந்த மாதிரி திட்டம்?
இல்லை தம்பி, இது வந்து ஜூலை இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொண்டு வந்திருக்காங்க.
ஜூலை வந்துருச்சு.
ஆமாம், ஜூலையிலே வந்துருச்சு.
ஓ,
நம்ம செப்டம்பரில் இருக்கோம். ஆனால் இது மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியாது பாரு. அது தெரியணுன்றதுக்காக தான் நம்ம vlogs channel வந்து மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம்.
இந்த வீடியோ ஒட்டகத்தை நின்றுக்கிட்டு.
சரி, வித்தியாசமாக இருக்குமே அப்படின்றதுக்காக நம்ம இதை காட்டிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், தங்கத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
இல்லை,
ஏன்னா இந்த டாபிக் பேசும்போது நம்ம அங்கே பேச முடியாதுண்ணா. ஏன்னா சில வியாபாரிகளுக்கு எதிராக கூட இந்த நம்ம பேசுகிற டாபிக் இருக்கலாண்ணா. ஏன்னா இவ்வளோ இவ்வளோ குறைவாக ஒரு கேரட் வந்திருக்கு.
ம்
ஸோ அவங்க அதை வச்சுருக்கணும்.
ஆ ம் ம்
அதை அது இல்லாமல் செய்கூலி சேதாரம் இதை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோன்னா, ஸோ அதனால் இதெல்லாம் நகை கடைக்கு போய் பேச முடியாது, அவங்க அலோவ் பண்ணவும் மாட்டாங்க.
அதான் அதான் அதான். அதனால நீங்கள் இது காமனாக தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் காமன் பிளேஸ்க்கு வந்திருக்கோம். தம்பி, ஒரு தங்கம் வாங்குறப்ப அதோட உறுதித்தன்மையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெச்யூஐடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு டிஜிட் நம்பர் இருக்கும். ஹெச்யூஐடினா வேற ஒன்றும் இல்லை, hallmark யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர். சரியா? ஸோ இது வந்து பிஐஎஸ் அப்படின்ற ஒரு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. அதாவது பிஐஎஸ்னா என்ன மேக்ஸிமம் யாருக்கும் தெரியாது. அதாவது பியூரியோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட், அது ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது என்னன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் மாதிரியே நைன் கேரட் கோல்டும் வந்துட்டு வேல்யூவான தங்கம் தான் அப்படின்றத உறுதி செஞ்சிருக்காங்க. தம்பி, புரியுது இல்லை?
ம்
அதாவது டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டில் எப்படி ஆறு டிஜிட் ஹெச்யூஐடி நம்பர் இருக்குமோ அதே மாதிரியே நைன் கேரட் கோல்டுக்கும் ஹெச்யூஐடி நம்பர், அதாவது ஆறு டிஜிட் ஹெச்யூஐடி நம்பர் வந்து இருக்கும்.
ஓகேண்ணா, நைன் கேரட்டுக்கும் இருக்கும்.
ஆமாம், இருக்கும். ஆ,
ஸோ அப்படின்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது வந்து பியூர் கோல்டு அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ கேரட் பற்றி பேசுவோண்ணா. ஏன்னா இப்போ twenty four carat, twenty two carat, nine, இப்போ இந்த வரிசையில் ஆல்ரெடி ஆறு இருக்குது, இது ஏழாவது ஆட் ஆகிருக்கு. ஸோ நைன் கேரட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்குமே நம்ம பார்த்துட்டோமா, இதில் எது பெஸ்ட்டுங்கிறது மக்களுக்கு ஒரு கேள்வி வரும்.
நிச்சயமா அது.
ஸோ அதை நம்ம சொல்லிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி முதல்ல கேரட் அப்படின்னா, கேரட் இல்லை காரட் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆ
கேரட் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து அந்த தங்கத்தோட தூய்மை தன்மையை அளவிடும் ஒரு அலகு அப்படின்னு சொல்லுவாங்கண்ணா. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அப்படின்னு வரும்போது இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ளஸ் என்னன்னா தூய்மையான தங்கம். முதல்ல இருந்து மென்ஷன் பண்ணிட்டு வரோம், தூய்மையான தங்கம்.
ஆமாம். ம்
இது வந்து ப்ளஸ்னா. மைனஸ் என்னன்னா இதில் வந்து எந்த டிசைனுமே பண்ண முடியும். அப்படி பண்ணாலும் உடஞ்சிரும்.
ம்
மோதிரம் ஆகட்டும், செயின் ஆகட்டும், எந்த ஆபரணமும் பண்ண முடியாதுண்ணா, நகை எதுவுமே.
ம் ஏன்
ஏன்னா அந்த பியூர் வந்து நம்ம மிக்சிங் போட்டால் தான், எதுக்குமே மிக்சிங் இருந்தால் தானே நல்லா.
தெரியுது, இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம் என்று தெரிகிறது.
ஸோ அதனால் வெறும் தங்கத்தை மட்டுமே இது பண்ணால் உடஞ்சிரும்னா செய்யவே முடியாதுன்னு வைங்களேன்
உடஞ்சிரும். ம் ஸோ அது வந்து பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கொக்கைன்ற மாதிரி purest form of gold.
Gold.
Okay
So அதனால் நம்ம அதை எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இன்னொன்று இருக்குண்ணா, அது என்னன்னா twenty two carat.
ஓகே twenty two. ஆ,
அதை நீங்களே சொல்லிடுங்க.
இருபத்தி ரெண்டு கேரட்ல என்ன விஷயம்னா தொண்ணூற்றி ஒன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் வந்து கோல்டு இருக்கும் அதில்.
ம்
மீதி அதாவது வெள்ளி, நிக்கலு, துத்துநாகம் இந்த மாதிரி பல உலோகங்கள் இருக்குல்ல, அது வந்து எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் இருக்கும்.
ஓ சூப்பர்ண்ணா.
ஸோ இந்த கலவையை தான் வந்துட்டு நம்ம டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பர்சன்டேஜில் தான் அது வரும். டுவெண்ட்டி ஃபோர்ன்றது பியூரஸ்ட்டு, டுவெண்ட்டி டூன்றது மிக்ஸ்டு. நீ சொன்ன அந்த மிக்சிங்லாம் கலந்து இருக்கும்.
அடுத்து பதினெட்டு கேரட்டுக்கு நான் சொல்கிறேண்ணா.
ஆ
ஸோ பதினெட்டு கேரட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா எழுபத்தஞ்சி சதவீதம் தங்கம் இருக்குன்னா இருபத்தஞ்சி சதவீதம் வெள்ளி, செம்பு, அப்புறம் நீங்கள் சொன்ன அந்த உல உலோகங்கள், நிக்கல், ஸோ இதெல்லாமே மிக்ஸ் ஆனது பதினெட்டு கேரட்.
ம் துத்துநாகம். ஆ அதான். ஓகே ஓகே தம்பி, நீ சொன்னது சூப்பரு.
ம்
அதே மாதிரி ஐம்பத்தி எட்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ் வந்துட்டு தங்கம் இருக்கும்.
ம் ம்
எதில் தெரியுமா? ஃபோர்டீன் பர்சன்டேஜ் கோல்டில் ஐம்பத்தி எட்டு புள்ளி மூணு சதவீதம் கோல்டு.
ஓகேண்ணா. ம் ம்
மீதி நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் எது இருக்குன்னா மற்ற உலோகங்கள்லாம் இருக்கும். இது வந்து ஃபோர்டீன் கேரட் கோல்டு.
ம் ஓகே சூப்பர்ண்ணா.
ஓகேயா தம்பி? அடுத்தது
அடுத்தது புது வரவுண்ணா, நைன் கேரட்.
ஆமாம், நைன் கேரட்.
இதில் எவ்வளோண்ணா தங்கம்?
இதில் வந்து முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் தங்கம்.
அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வெள்ளி இருக்குண்ணா.
ஓகே, மற்ற
அது வெள்ளியோடு இல்லாமல் இன்னும் சில உலோகங்களோட சேர்ந்து மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நம்
ஸோ அதுதான் ஒன்பது கேரட் தங்கம்.
ஆனால் ஆல்ரெடி இத்தனை கேரட் இருக்குண்ணா.
ஆ
ஸோ எது என்னத்துக்கு இப்போ நைன் கேரட்டுன்னு ஒன்று புதுசாக கொண்டு வந்து?
குட் கொஸ்டின் தம்பி.
ஆ
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் வந்து நம்ம நிறைய டைம் பேசியிருப்போம் தெரியுமா, மக்கள்கிட்ட காசு இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அட்சய திருதி அன்னைக்கு வந்து போய் எல்லாமே அந்த நகை கடையில் தான் இருக்காங்கன்னு ஒரு நான் ஒரு டைம் பேசிட்டு இருந்தோம்ல.
ஆ ஆனால் அது குறைஞ்சிருக்குல்லண்ணா. இப்போ
ஆ இப்போ ரீசெண்டாக குறைஞ்சிருச்சு.
மிடில் கிளாஸ் அவ்வளோ ரேட்டு போட்டு எழுபது எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரம் வந்துருச்சுண்ணா.
ஆமாம்.
செய்கூலி சேதாரம்லாம் போயிட்டுனா இருபத்தி ஆறில் ஒரு லட்சத்தை தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஆ அதான் அதான்.
ஒரு பவுனு, அதாவது எட்டு கிராம்.
ஆமாம் தம்பி, நீ சொல்கிறது வந்து ப்ரைஸு. இப்போ ஒரு ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, தேவை, தங்கத்தோட தேவை வந்து எழுநூத்தி ஐம்பது டன் உயரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஓ,
அப்படி பார்க்குறப்ப இந்த சூழ்நிலையில ஒரு லட்ச ரூபாய் எண்பதாயிரம் ரூபாவோ அல்லது ஒரு லட்ச ரூபாவோ போட்டு ஒரு கோல்டு வாங்குறது அப்படின்றது ரொம்ப சிரமமான விஷயம். அதை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் ஒன்பது கேரட் கோல்டு வந்துட்டு நடைமுறைப்படுத்துறாங்க. ஸோ இது வந்து விலையும் கம்மியா இருக்கும், அட் the same time வந்து எல்லாருமே வாங்கிக்கலாம், தங்கம் வாங்கின மாதிரியான ஒரு திருப்தி கிடைச்சிரும். புரியுதா?
இன்னொன்று என்னன்னா இதில் டிசைன்ஸு நிறையாவே வரும்ண்ணா.
வருது. ஆமா.
ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருக்குண்ணா, மக்களுக்கு இல்லை.
ஆ ஆ
மக்களுக்கு இது ஒரிஜினல் தங்கம், hallmark தங்கம் அப்படின்னலாம் சொல்லிட்டோம். இதில் யாருக்கு சிக்கல்னா சேல் பண்ணுறவங்களுக்கு.
ம்
ஏன்னா அவங்க ப்ராஃபிட் வச்சு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி டூ அப்படின்னும் போது அதோட வேல்யூவாக அவங்க விற்றாங்கன்னா அவங்களும் ஒரு அமௌண்ட் பார்ப்பாங்க.
ஆமா
நைன் கேரட்டுன்னு வரும்போது நம்மளே கொஞ்சம் காசு போட்டு தான் அதை வாங்குவோம்.
வாங்குவோம். ஆ
ஸோ அப்படின்னும் போது அவங்க ப்ராஃபிட்டோட ரேஞ்சு குறையும். ஆனால் பழகிக்கும்.
கண்டிப்பா. இல்ல, வியாபாரிகளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவோட ரெண்டையும் கம்பேர் பண்றப்ப யார் அதிகம், வியாபாரிகள் அதிகமா வாங்குறவங்க அதிகமான்னு பார்த்தா வாங்குறவங்க தானே அதிகம்.
ஆமாண்ணா,
ஸோ அப்படின்றப்ப வாங்குறவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து தான் நம்ம பார்க்கணும்.
ஆமாம். ஏன்னா நம்மளே வாங்குற,
நாமளே கரெக்ட். So
so அதனால் நம்மள மாதிரி ஆட்களுக்கு
nine carat gold வந்து ரொம்ப சிறப்பான ஒரு வருகை.
ஆமாண்ணா
என்ன தம்பி வாங்கிடலாமா?
வாங்கிடலாண்ணா. இருந்தாலும் இப்போ நிறையா சொன்னீங்க, இருந்தாலும் வாய் வார்த்தைன்றது அவ்வளோக்கும் நம்பிக்கை.
ம்
பேப்பர் பேசணும்ண்ணா.
கரெக்டு தான் தம்பி, நீ சொல்றது கரெக்டு தான். டவுட் எல்லாத்துக்கும் இருக்கும்.
ம்
ஒன்பது கேரட் கோல்டு வாங்குறோம், அது எப்படி பக்காவா இருக்கா அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, பிஐஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, பியூரியோ இந்தியன் ஸ்டாண்டர்டு. அதுக்குன்னு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்பை நீ டவுன்லோட் பண்ணிட்டு நீ நைன் கேரட் கோல்டு வாங்கியிருப்பல, அப்போ வந்து அந்த சிக்ஸ் டிஜிட் நம்பர் நான் சொல்லியிருந்தேன்ல, hallmark unique identification number, ஆ ஆ அந்த ஆறு டிஜிட் நம்பரை அந்த ஆப்பில் போயிட்டு என்ட்ரி பண்ணுற ஹெச்யூஐடி நம்பருக்கு அந்த ஆறு டிஜிட் நம்பரை என்ட்ரி பண்ணிட்டேன்னா அது எவ்வளோ சதவீதம் பக்கா அப்படின்ற விஷயத்தை டோட்டலாக அக்கு வேற ஆணு வேற பிச்சு நமக்கு தந்துடும்.
ஆமாண்ணா, அந்த தங்கத்துக்கு பின்னாடி ஆறு போட்டிருப்பாங்க. ம் எவ்வளோ சதவீதம் பியூர், எங்கே செஞ்சுருக்குறோம் அப்படி எல்லா டீட்டெயிலும்.
ஆ ஆ எல்லா டீட்டெயிலும் அதில் வந்துடும்.
அது வரலைன்னா ஏ ஏமாந்துட்ட.
ஸோ ஆ அது வந்து நம்மளுக்கு ஃபேக். அதான் நம்ம பில்லு இருக்குல்ல, இமீடியட்டாக நம்ம போய் கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க தம்பி, கண்டிப்பாக வாங்கிடலாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அப்போ நம்பி வாங்கிடலாண்ணா. இல்லை
சரி தம்பி, நைன் கேரட் கோல்டு வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், எத்தனை சவரன் வாங்க போகிறேன்?
ம் நிறையா சவரன் வாங்கணும். அது அதுக்கு முன்னாடி இந்த சவரன்னா என்னன்னா
ஆ சவரன்றது வேற ஒன்றும் இல்லை தம்பி, எட்டு கிராம் சேர்ந்தது தான் ஒரு சவரன், ஒரு பவுன்.
ஒரு பவுனு.
ஆமாம்,
இல்லை என்ன டவுட்டு இதுலேருந்தே வருதுண்ணா. அது என்ன எட்டு கிராம், ஏன் ஏழு கிராம் இருக்கலாம், இல்லை ஒம்பது கிராம் பத்து கிராம் அந்த ரேஞ்சு போனோம்னா ஒரு ஆறு கிராம்
கரெக்ட். ஆ ம் ஆக்சுவலாக கரெக்டு தான் நீ கேட்குறது கரெக்டு. ஏன் அப்படி இருக்குன்ட்டு இது வந்து பிரிட்டிஷ் காலத்திலேயே ஆரம்பிச்சிட்டாங்க தம்பி.
ஓ,
பிரிட்டிஷ்காரன் தான் இது கொண்டு வந்தது. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு தங்கம் இது பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோயேன், காயினாக தான் கொடுப்பாங்க.
நம்ம மக்கள் ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தா.
வாங்குறதா இருந்துச்சுன்னா காயினாக கொடுப்பாங்க.
ஓ,
அந்த காயினுடைய ப்ர இது வந்து பார்த்தீங்கன்னா சவரன் அப்படின்றது தான் சவரன்.
அந்த காயினோட பேர் தான் சவரன்.
அது வந்து இங்கிலீஷில் எஸ்ஓவி அந்த சவரனில் தான் அவங்க மென்ஷன் பண்ணிட்டுருப்பாங்க.
ஓ,
ஸோ அது வந்துட்டு செவன் பாயிண்ட் நைன் எயிட் இருந்துச்சு. செவன் பாயிண்ட் நைன், அதாவது ஏழு புள்ளி தொண்ணூற்றி எட்டு தான் ஆரம்பத்தில் இருந்தது பிரிட்டிஷ் காலத்தில்.
அவங்க பிரிட்டிஷ் காலத்தில் ஏன்னா. ஓகே,
அதுக்கப்புறம் அது அப்படியே டெவலப் ஆகி ரவுண்டு ஃபிகராக கொண்டு வரணுன்றதுக்காக தான் எட்டு அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ இது பிரிட்டிஷ்காரன் நம்ம தான் நிறைய விஷயத்துல வந்து ஆங்கிலேயனை வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிருக்கோம்ல, அந்த இதுல இந்த சவரன்ற ஒரு மேட்ரை வந்து ஃபாலோ பண்ணிருக்கோம்.
ஆ சூப்பர். இது ஆங்கிலேயருங்கிறனால ஓகேண்ணா.
ஆ
இதே சைனீஸ்காரன் நம்மளை ஆண்டு இருந்தான்னா என்ன?
அவன் சோழன் அப்படின்னு வச்சிருப்பான், சோழன்.
அண்ணா போயிட்டுனா இவ்வளோ பெருசுக்கு ஒரு செயின் பட்டையா ஒரு அஞ்சு பவுனில் இதே மாதிரி தங்கத்தில் ஒன்று வாங்கிடலாம்.
ம் ஆ இப்போ போட்டிருக்கல அந்த மாதிரியே கிடக்கு. வாங்கு தம்பி. ஆனால் அதுல வந்து ஒரு முக்கியமான விஷயத்த பார்த்து வாங்க.
என்னண்ணா?
Nine one six.
So அப்பா எனக்கு நகையே வேணாம் எவ்வளோ
இல்லை தம்பி, அதில் அப்படின்றதுக்கு நான் பார்த்துடலாம் தம்பி, ஒன்றும் இது இல்லை.
அப்படிங்கிறீங்களா? சரி, அது என்னண்ணா nine one six?
Nine one six நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இருபத்தி நாலு கேரட் கோல்டில் வந்து நம்ம எதுவுமே செய்ய முடியாது.
ம், சுத்தமான கோல்டு.
கரெக்டாக செஞ்சால் உடஞ்சிரும்.
ஆமாண்ணா.
அப்போ அது செய்யறதுக்கு நம்ம சில உலோகங்கள் கலக்கிறோம்ல, அதில் டுவெண்ட்டி டூ கேரட், இந்த டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு இருக்குல்ல, இதில் வந்து நம்ம அந்த சதவிகிதம் சொன்னோம்ல ninety one point six percentage, sixty seven percentage, அது நம்ம ரவுண்டாக ninety one point six percentage அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த நைன்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸில் அந்த பாயிண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுதான் நைன் ஒன் சிக்ஸ்.
ஓ,
ஸோ அப்போ அந்த இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னா நைன் ஒன் சிக்ஸ் வந்து நம்ம தரமாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கான அர்த்தம். புரியுதா?
இதில் அந்த டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு பதிலாக கம்மியாக டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி கேரட்டு இந்த மாதிரி கம்மி பண்ணி மற்ற உலோகத்தை அதிகப்படுத்திடுவாங்க.
ஆ ஆ ஆ அது அதிகப்படுத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்ற அந்த ஆ ஸோ இதை செக் பண்ணி வாங்க.
கூடாது இல்லை, கூடும், அதை செக் பண்ணுறதுக்கு தான். அது
இதை செக் பண்ணி வாங்கினாலே அது உனக்கு மைண்டு, சில பேருக்கு வந்து தங்கம் வாங்கிட்டோம் என்னப்பா இது கலப்படம் இருக்குமா அப்படின்ற ஒரு இது இருக்கும். அதுக்கு மைண்டு டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த நைன் ஒன் சிக்ஸ் நீ பார்த்துக்கிட்டீங்கன்னா உனக்கு யூஸ் தானே.
ஓகேண்ணா, நான் போயிட்டு ஒரு அஞ்சு பவுன் வாங்கிட்டு.
ம் கண்டிப்பாக வாங்கிரு. ஆனால் வாங்குறதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்கிறேன், கொஞ்சம் கதை.
என்னண்ணா?
செய்கூலி சேதாரம்னு ஒரு விஷயம் இருக்குது தம்பி, அதை பார்த்து வாங்கணும்.
ஆமாண்ணா, சரி. ஜிஎஸ்டி வேறு இருக்குல்லண்ணா, அதை எல்லாத்துக்கும் போடுவாங்க.
ஆ ஜிஎஸ்டி அது ஆஸ் யூசுவல். ஆமாம்,
செய்கூலி சேதாரம். இது எப்போ நான் பார்த்து வாங்குறது?
சரி, பார்த்து வாங்குறதுன்றதை விட நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கோமே.
ம்
செய்கூலினா என்ன, சேதாரம்னா என்ன அப்படின்ட்டு. செய்கூலின்றது வேற ஒன்றும் இல்லை தம்பி. இப்போ இந்த இந்த டிஷர்ட் நான் போட்டிருக்கேன்னா இதுக்கு பின்னாடி எத்தனை பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க?
ஆமாண்ணா, பருத்தியிலேருந்து நூல்,
ஒரு நூல் பருத்தியிலேருந்து அதை நூலாக மாற்றி அதை வந்து சாயம் பூசி அதை வந்துட்டு ஒரு கரெக்டாக ஷேப்பு கொண்டு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே.
கட்டிங்கு, ஸ்டிச்சிங்கு, டையிங்கு,
ஆ எஸ், அந்த மாதிரி ஒரு கோல்டு இது பண்ணுறதுக்கு நம்ம கையில் வந்து தங்கமாக வர்றதுக்கோ இல்லை கழுத்தில் தங்கமாக வர்றதுக்கோ ஒரு சில பேர் வேலை செஞ்சுருப்பாங்க ஸ்டார்டிங்ல இருந்து.
அதே ஓ அதே மாதிரி டிசைனு, கட்டிங்கு, பாலிஷு.
கட் எஸ், அவ அதுக்கு ஒரு கூலி கொடுக்கணும்ல நம்ம, அதுதான் செய்கூலி.
ஓகேண்ணா. ஓ ஓ நகை செய்யும் கூலியே.
செய்யும் கூலியே செய்கூலி. ஓகே, எஸ்.
ஓகேண்ணா. சேதாரம் நம்மளுக்கு தான் சேதாரம்
சேதா ஆக்சுவலாக சேதாரன்றது ஒன்றும் இல்லை தம்பி. இப்போ வந்து ஒரு சவரன் எடுக்கிறோம். ஒரு சவரனில் எத்தனை சொல்லியிருந்தேன் நான்?
எட்டு கிராம்.
எட்டு கிராம். ஸோ அந்த எட்டு கிராம் வந்து நம்ம கைக்கோ அல்லது வந்து நம்ம கழுத்துக்கோ வந்து செயினாவோ இல்லை மோதிரமாவோ வரப்ப கரெக்டாக எட்டு கிராம் மட்டும் இருக்காது. எட்டு கிராமுக்கு மேலே அவங்க சேர்த்து செஞ்சுருப்பாங்க. அதாவது ஒரு கிராம், அது ரெண்டு கிராம், சில இதில் நல்ல குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு மூணு கிராம் அந்த மாதிரி ஆட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோமே.
அப்போது எட்டு கிராம்னா ஒம்பது பத்து இந்த எக்ஸ்ட்ரா ஆடு.
ஆ
ஓகேண்ணா.
ஆ அந்த எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு என்ன பண்ணுறது? அவங்களுக்கு லாஸ் தானே. அவங்க கஷ்டப்பட்டு அதெல்லாம் செஞ்சுருப்பாங்க.
ஓ
அது வந்து அவங்களுக்கு ஒரு சேதாரத்தோட இதில் தான் அவங்க எடுத்துப்பாங்க.
அப்படின்னா அவங்க ஒம்பது பத்து கிராமில் அவங்க செஞ்சதை நம்ம கடைக்கு போயிட்டு எட்டு கிராம் மட்டும் கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துடுறோம்.
வா வாங்குறோம். ஆமாம்,
அப்போ இதுக்கு யாரும் சரிவா சட்டையை பிடிச்சிட்டு கேட்பேன்.
ஆ எல்லாத்துக்கும் கேட்பாங்க. ஸோ அதுதான் நம்ம சட்டை பிடிச்சி கேட்க பதிலாக பில்லில் எல்லாத்தையும் காட்டிடுறாங்க. செய்கூலி இவ்வளோ, சேதாரம் இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு காட்டிடுறாங்க.
ஓ அப்போ அவங்க எக்ஸ்ட்ரா ரெண்டு கிராம் போட்டு செஞ்சதுக்கும் நம்ம தான் பே பண்ணுறோம்.
பே பண்ணணும். ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதுதான் சேதாரம். ஒரு வழியாக நைன் கோல்டை பற்றி பாசிட்டிவ் எல்லாமே சொல்லியாச்சுன்னா
ஆமாம். பாசிட்டிவ்னா அப்போ நெகட்டிவ் ஏதாவது இருக்கா?
டெஃபினட்டாக இருக்கு. ப்ளஸ்ன்னு இருந்தால் மைனஸ்ன்னு இருக்குதான்.
சரி சரி, நீயே சொல்லிடுறேன் மைனஸு.
மைனஸ்னால் ஒன்றும் இல்லைண்ணா. இப்போ நகை வந்து நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் வாங்குவாங்க.
ம்
ஸோ அப்படிங்கும்போது இது நைன் கேரட்ன்னும் போது twenty two carat twenty four carat அதை கம்பேர் பண்ணும்போது நைன் கேரட்டோட வேல்யூ கம்மி இல்லைண்ணா. ஸோ அதனால் நம்ம பேங்க்கில் போய் அடகு வச்சாலும் சரி, இல்லை ஏதாவது அடகு கடையில் போய் வச்சாலும் சரி, இதை சில கடையில் கொண்டே வராதிங்கன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க.
ஆ வாய் ஆ ஆ ஆ சரி சரி.
அப்படின்னும்போது நம்ம இப்போ ஏதாவது ஆத்திர அவசரத்துக்கு போய் விற்கவும் முடியாது.
ஆமாம், அதுதான் மெயினு.
ஸோ இந் ஆமாண்ணா, இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குது.
ஆ ம்
ரெண்டாவது என்னென்னா டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டுங்கும் போது கோல்டோட லெவல் அதிகமாக இருக்கும்.
ம்
அப்படின்னும் போது அது எப்போவுமே பாலிஷாக தான் இருக்கும். இப்போ அதோட கேரட் கம்மியாக இருக்குன்றனால அதோட பாலிஷ் பண்ணுற இது வந்து நாள் போக்கில் வந்து கம்மியாயிருமா.
ஓகே. ம் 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 ஓகே.
கருக்குதான்ற அளவுக்கு தெரிலனா, ஆனால் அதோட இது கம்மியாயிரும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரினா இந்த நைன் கேரட்டுங்கிறது இப்போ தான் ஏதோ வந்த மாதிரியும் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க.
சட்டம். ம்
அது ஆரம்பத்துலேருந்தே இருக்குண்ணா, பல வருஷமாக நைன் கேரட்டுங்கிறது இருக்குது.
சரி.
சட்டம் கொண்டு வந்தது இப்போ hallmark கொடுத்துருங்கடா, என்னத்துக்குடா அது டீல விட்டுருங்க அப்படின்னு.
அதான் அதான் ம் ம்
ஸோ அவ்வளோதாண்ணா.
ஓகே ஓகே தான்.
சிம்பிளாக சொல்லணுன்னாண்ணா, கோல்டு அதிகமாக இருந்துச்சுன்னா கோல்டுக்கான வேல்யூ அதிகமாகவே இருக்கும். பணம் கோல்டு விலை ஏற ஏற ஏறும்.
ஆ அதுவும் ஏறிட்டே இருக்கும். ஓகே.
கம்மியாக இருக்குன்றனால அதுக்கு தகுந்த மாதிரி தான் அது ஏறும்.
அதான் எள்ளு உருண்டை
ஏழைக்கேற்று எல்லோருண்டாண்ணா, இவங்களும் ஒரு பத்து பவுனில் நகை போடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க மூணு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளால ஒரு ரெண்டு ரெண்டரை கையில் இருந்தாலே போய் வாங்கிக்கலாம்.
போடலாம். ஆ போய் வாங்கிக்கலாம். அதுதான். ஸோ மக்களே, இந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எது உங்கள் மனசுக்கு எது தோணுதோ அதை வந்து நீங்கள் சிறப்பாக செய்யுங்க.
இப்போ நீங்கள் என்ன வாங்குவீங்கன்னா
நம்ம கோல்டு தான் தம்பி.
அதானே எத்தனை கேரட்?
டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வாங்கினாலும் ஓகே தான்.
ஸோ அந்த மாதிரி காசு இருந்தா காசு இருந்தால் டுவெண்ட்டி ஃபோரு, இல்லைன்னா நைனு.
ஆ எஸ் ஃபோரு இல்லைன்னா நைனு. தெளிவாக உனக்கு புரிஞ்சிடும் தம்பி, மக்களுக்கும் புரிஞ்சிருக்கும்.
ஆ புரிஞ்சுக்கணும், புரிஞ்சிடும் கண்டிப்பாக.
ஓகே.
இது பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது,
பெய்டா தம்பி? யாருக்கு பே பண்ணுறோம்?
பழக்கத்தை. ஆமாண்ணா.
இது வரைக்கும் நாங்கள் பெய்டு ப்ரொமோஷனே பண்ணது இல்லைங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம்.
Yogam Vlogs வந்துட்டு நம்ம யூடியூப்ல மட்டும் இல்லைங்க, ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் ரெண்டுலேயும் இருக்கு. இது ரெண்டோட லிங்க்கும் வந்து டெஸ்கிரிப்ஷன்ல நாங்கள் கொடுக்குறோம். ஸோ அதுலேயும் போய் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா தான்.
நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நன்றி.
நன்றி.
யோகம் Vlogs.
Yogam Vlogs.